Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி. கங்காக்காவுக்கு சந்தேகம் வந்துடுச்சு. ஆனால் அங்கே யமுனா என்ன சொல்லி வைக்க போறான்னு தெரியல. அவங்க யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா நான் வந்து உண்மையாக தான் இருக்கேன், இப்போ வரைக்கும் உண்மையாக மட்டும்தான் இருப்பேன். இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணாலும் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் நம்ம காவேரி இருக்காங்க. அப்போ நம்ம தாத்தா வராங்க விஜய் கிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விஜய் அங்கே இருக்கிறதுல காவேரி தான் இருக்காங்க. சொல்லுங்க தாத்தான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா நீ மட்டும் இருக்க, என்னாச்சு உனக்கு, நீ ரொம்பவே மூட் அவுட்டாக இருக்க. இங்கே பாருமா, உன்னுடைய சொந்த தாத்தாவா நான் இருக்கேன், உனக்கு எந்த பிரச்சனை, விஜய் ஏதாவது தப்பு பண்ணுறா இல்லை உனக்கு இந்த குடும்பத்தில் யாராவது ஏதாவது உன்னை சொல்கிறாங்கன்னா நீ என்கிட்ட தாராளமாக வந்து சொல்லலாம், எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கும்போது என்ன தாத்தா எனக்கு பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ராகினி இதை ஏதாவது சொன்னாலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே ராகினி வராங்க. என்ன தாத்தா நீங்கள் அவகிட்ட கேட்குறீங்க, அவள் இருக்கிறதுனால என்னால் தான் இங்கே இருக்க முடியல, எனக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கா, ஆனால் நீங்கள் அவளுக்கு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ராகினி கோவப்படுறாங்க. இதை பார்த்த தாத்தாவும் பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.